பாம்பன் ரயில்வே பாலம் உங்க எல்லாருக்கும் தெரியும். பாம்பன்ல அது வந்து ஒரு கெனால் மாதிரி. அதுல பாத்தீங்கன்னா இந்த சிசர்ஸ் பிரிட்ஜ்னு சொல்லுவாங்க. அந்த பிரிட்ஜ் இப்படி ரெண்டா பிரியும், அது வழியா போட்லாம் போகும். ஆனா அந்த இடத்துல ரயில்வே பாலம் வேணும் என்று யார் கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நம்மளுடைய மனதில் நீங்கா இடம் பெற்று இருக்கக்கூடிய ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் தான் கேட்டாங்க. அவரை கூப்பிட்டு எங்களுக்கு வேணும், நான் என் சொந்த ஊருக்கு நான் ட்ரெயின்ல போகணும்பா அப்படின்னு அவங்க சொன்ன உடனேயே அமைச்சரகத்துல எல்லாம் இதை பத்தி விவாதிச்சு ஆயிரம் கோடி குளோபல் டெண்டர் இருந்தாதான் இந்த பாலத்தை கட்டி முடிக்க முடியும்னு சொல்றாங்க. அப்பொழுது வந்து நம்முடைய அமைச்சர்கள், தமிழகத்திலிருந்து சென்ற நம்முடைய ரயில்வே அமைச்சர்களாக ஆர் என் வேலுஜி அவர்களும் இவங்கெல்லாம் எல்லாம் சேர்ந்து ஒன்று சேர்ந்து இதை பத்தி ஒரு ஒரு பெரிய ஆராய்ச்சியை செய்து இருநூத்தி ஐம்பது கோடியில் அந்த ரயில்வே பாலத்தை கட்டி முடிக்கிறாங்க. கட்டி முடிச்சு அவர் பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன்ல போட்டு காமிச்சுன்னா அவ்வளவு சந்தோஷப்பட்டுட்டு இது ஒரு மிகப்பெரிய சாதனை, நம்ம மனதில் நீங்கா இடம் பெற்று இருக்கக்கூடிய நம்முடைய பிரசிடென்டா இருக்கக்கூடிய நம்முடைய ஏபிஜே அவர்கள் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி இதெல்லாம் சாதனை எல்லாம் பதிவு பண்ணுங்க, இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய விஷயம் அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்றாங்க.